நாமக்கல் மாவட்டம் Kumarapalayam தனியார் பொறியியல் கல்லூரி விடுதியில் குடிநீர் பிரச்சனையால் ஏற்பட்ட உணவு ஒவ்வாமை காரணமாக மாணவர்கள் வெளியேறினர். கல்லூரிக்கு 5 நாட்கள் விடுமுறை அறிவிக்கப்பட்டதால் கேரளா, ஆந்திராவைச் சேர்ந்த மாணவர்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு சென்றனர். நைஜீரியா உள்ளிட்ட வெளிநாடுகளைச் சேர்ந்த மாணவர்கள் மட்டும் உணவு பாதுகாப்புத்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகத்தின் அனுமதியோடு கல்லூரியில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். சென்னையில் காரில் பெண் தோழியுடன் பேசிக் கொண்டிருந்த இளைஞர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாண்டிச்சேரியைச் சேர்ந்த பிரகாஷ் பெண் தோழி ஒருவருடன் அசோக் நகர் பகுதியில் காரில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார். அப்போது பைக்கில் வந்த 4 பேர் பிரகாஷை சரமாரியாக வெட்டியுள்ளனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் கொலை குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். குறிப்பாக பிரகாஷுடன் காரில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த பெண் தலைமறைவாகி உள்ளதால் அவரையும் தேடி வருகின்றனர். கடலூர் மாவட்டம் வடலூர் அருகே உள்ள ஆபத்தானபுரம் பகுதியில் அமைந்துள்ள பச்சை வாழியம்மன் கோவிலை இந்து சமய அறநிலையத்துறை கையகப்படுத்த வருகை தந்த நிலையில் அதிகாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்னர் போலீசார் உதவியுடன் கோவிலுக்குள் இருந்த 50க்கும் மேற்பட்ட மக்கள் அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டனர். இந்நிலையில் கோவில் கையகப்படுத்தலுக்கு 2 வாரங்கள் தடை விதித்து நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. இதனைத் தொடர்ந்து அதிகாரிகள் அங்கிருந்து வெளியேறினர்.
கோவில்களின் சொத்து விவரங்கள், தணிக்கை கணக்கு விவரங்களை ஆன்லைனில் பதிவேற்றம் செய்வதில் என்ன தயக்கம் என இந்து சமய அறநிலையத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. இதுகுறித்து ரமேஷ் என்பவர் தொடர்ந்த வழக்கு நீதிபதி வி. லட்சுமி நாராயணன் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது கோவில் சொத்துக்கள் தொடர்பான ஆவணங்களை பதிவேற்றம் செய்தால் முறைகேடு செய்வதற்கான வாய்ப்பு உள்ளது. ஏற்கனவே வருவாய்த்துறையின் தமிழ் நிலம் என்ற இணையதளத்தில் நிலத்தின் அனைத்து விவரங்களும் உள்ளதாக இந்து சமய அறநிலையத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அப்போது குறுக்கிட்ட நீதிபதி, கோவில்களின் சொத்து விவரங்கள், தணிக்கை கணக்கு விவரங்களை ஆன்லைனில் பதிவேற்றம் செய்ய என்ன தயக்கம் என்று கேள்வி எழுப்பியதுடன், இந்து அறநிலையத்துறையிடம் போதுமான நிதி இல்லையா? கோவில் சொத்து விவரங்களை ஆன்லைனில் வெளியிட நீதிமன்றம் பல்வேறு உத்தரவுகளை பிறப்பித்தும் இதுவரை ஏன் பதிவேற்றம் செய்யவில்லை என்று கேள்வி எழுப்பினார். பின்னர் கோவில்களின் சொத்து விவரங்கள், தணிக்கை விவரங்கள், கோவில் இணையதளங்களில் பதிவேற்றம் செய்த விவரங்கள், பதிவேற்றம் செய்யப்படாத விவரங்களை 2 வாரங்களில் அறிக்கையாக தாக்கல் செய்ய உத்தரவிட்ட நீதிபதி விசாரணையை நவம்பர் 12ஆம் தேதிக்கு தள்ளி வைத்தார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.